அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை அப்படின்னு சொன்னாவே அது குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கும் உரிய நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் தொடர்ந்து நல்ல காரியங்கள் நடக்க, வற்றாத செல்வ வளம் பெருக பங்குனி மாத அமாவாசையில் வழிபட்டோம் அப்படின்னா அந்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக நாளைய நாளான பங்குனி அமாவாசை, இந்த பங்குனி மாத அமாவாசையில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சுபகாரியம் கூட நடக்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த பங்குனி மாத அமாவாசையில் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். நம்ம வீட்டில் நிறைய நல்லது சந்தோஷமாக நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாத அமாவாசையில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாத அமாவாசையானது நாளைய தினம், அதாவது மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த நாள் மதியம் ஒன்று பத்து மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை இருக்கு. இரண்டு நாட்கள் சேர்ந்து இந்த அமாவாசை திதி வந்திருப்பதால நாம எந்த நாளில் வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற குழப்பம் நம்மக்கிட்ட நிறைய பேருக்கு இருக்கு. இந்த பங்குனி மாத அமாவாசையை வியாழக்கிழமை மதிய நேரத்தில் தான் நம்மளுடைய வீட்டில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவது ஒரு விஷயம்தான். இதோடு சேர்த்து இந்த அமாவாசை தினத்தில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் மகம் நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனதுக்குள்ள நம்மளுடைய குலதெய்வ பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கணும். அனாவசியமாக யாருடைய பிரச்சனைகளுக்கும் செல்ல வேண்டாம். வம்பு சண்டைக்கும் வீண் வாக்குவாதத்திற்கும் போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த அமாவாசை நாட்களை எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொண்டு நீங்க இந்த அமாவாசை நாட்களை கடைபிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வழிபாட்டிற்கு வரலாம். அதாவது நாளைய தினமான இந்த அமாவாசை என்பதில் இன்றைய தினமே நம்ம வீட்டு பூஜை அறை, நம்ம வீடு முழுவதும் சுத்தம் செய்து வைப்பது ரொம்ப சிறப்பானது. சூரிய உதயத்திற்கு முன்பு அமாவாசை நாட்களில் எழுந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் தலைக்கு குளித்துவிட்டு நம்மளுடைய அமாவாசை விரதத்தை தொடங்கணும். வழக்கம் போல மதியம் நம்ம முன்னோர்களுக்கு பிடித்த சமையலை சுத்தபத்தமாக செய்து முன்னோர்களுக்கு படையலிட்டு இந்த வழிபாடு செய்யலாம்.
அதன் பின்பு தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளும்போது சுத்தபத்தமாக சமையல் செய்து அதை காகத்திற்கு இட்டு ஒருவேளை உணவு உண்ணாமல் இருந்து ஒரு சிலர் மாலை வரை கூட உணவு உண்ணாமல் இருந்து அமாவாசை நாட்களை கடைபிடிக்கிறத பார்த்துருப்போம். கூடவே நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மூன்று தடவை உச்சரித்து அந்த குலதெய்வத்திற்கு குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு அழைத்து மனம் குளிர குடும்பத்தோடு வழிபாடு செய்வது இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்ம முன்னோர்களுக்கு இந்த தினம் கட்டாயமாக தர்ப்பணம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம முடிந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கும் பல பேர் வெளியூர்களில் இருந்தால் கூட இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதை நாம் பார்த்துருப்போம். படையலிட்டு வழிபடுவாங்க. அப்படி படையலிட முடியல அப்படின்னா கூட சாதாரணமாக எளிமையான முறையில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அந்த சாமிக்கு ஒரு கற்பூரம் வைத்தாவது நாம் அந்த குலதெய்வம் கோவிலை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர் வழி வந்த நம்ம முன்னோர்களை தான் குலதெய்வமாக நாம் வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அந்த வகையில் அந்த தெய்வமாக இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களை இந்த நாட்களில் அவர்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் நமக்கு நல்லது கொடுக்கும். தெரிந்தோ தெரியாமலோ எந்த ஒரு தலைமுறையிலாவது பாவ புண்ணியங்கள் பாவம் ஏதாவது செய்திருக்கோம் அப்படின்னா கூட அதை விளக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நம்ம அடுத்து வர தலைமுறை கூட இந்த புண்ணியம் காத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த அமாவாசை நாளில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. மேலும் வழிபாட்டை எல்லாம் முடித்துவிட்டு சிறிது நேரம் பூஜை அறையில் நாம் அமர்ந்து நம்மளுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடை இருக்குது, அந்த சுபகாரியங்களை தடை இல்லாமல் நடத்துவதற்கு நம்ம முன்னோர்களுடைய துணையும் குலதெய்வத்தினுடைய துணையும் தேவை அப்படின்னு ஐந்து நிமிடம் மனதார தியான நிலையில் நம்ம குடும்பத்தோட இறைவன்கிட்ட வேண்டுதல் வைக்கணும். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்து அமாவாசை நாளில் வழிபடுறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது கோவிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஐந்து நிமிடமாவது நம் மனதார வழிபடுவது ரொம்பவே நல்லது. முடிந்தால் இந்த அமாவாசை தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த வழிபாட்டை மேற்கொள்வது நமக்கு செல்வ வளத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த அமாவாசை தினத்தில் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் செய்ய முடியாதவங்க என்ன செய்வது அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கும். நம்மளால் எவ்வளவு முடியுமோ, அதாவது குறைந்தது மூணு பேருக்காவது வயிறு நிரம்ப சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இந்த நாளில்.
அன்னதானம் செய்வது இன்னும் நல்லது. நிறைவான அன்னதானமும் இருக்கணும். மேலும் பசியோடு இருக்கக்கூடிய மூன்று ஏழைகளுக்கு இந்த தானத்தை செய்தோம் அப்படின்னா போதும், நம்மளுடைய தலைமுறை செழிக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய கருத்தாக இருக்குது. அதாவது அமாவாசை நாட்களில் நம்ம யாருக்காவது தானம் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளுடைய புண்ணிய பலனில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். மறைந்த முன்னோர்கள் தெய்வங்களுக்கு சமமாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தெய்வங்கள் கிடையாது. இந்த பூலோகத்தில் மனிதர்களாக பிறந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்து உயிரை விட்டவர்கள். இவர்களை தெய்வங்களாக நினைத்து வழிபடலாமே தவிர அவர்கள் என்றுமே தெய்வங்கள் பட்டியல சேர்க்கப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மேலும் அப்படி இருக்கும்போது அமாவாசை தினத்துல இறந்தவங்களை நினைத்து பூஜை அறையில நாம வழிபாடு செய்கிறோம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இருந்தாலும் அமாவாசை தினத்துல முன்னோர்களது வழிபாட்டினை முடித்துவிட்டு அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையை நாம ஒரு முறை சுத்தம் செய்துவிட்டு, அப்படி சுத்தம் செய்துவிட்டு அதன் பின்பு தான் அடுத்த நாள் பூஜையை தொடங்கணும். அதாவது அடுத்த நாள் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வது நல்லது. அதற்கு முன்பாக ஒரு முறை நம்மளுடைய பூஜை அறையை மட்டும் சுத்தம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் வழியாக செய்ய சொல்லப்படுது. இருந்தவங்களுக்கு படையல் இட்ட அதே இடத்துல சுத்தம் செய்யாம மற்ற தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்வது அவ்வளவு சரியான முறை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோர் வீட்டிலும் அமாவாசை பூஜையை அவரவர் வீட்டு பூஜை அறையில சிறப்பாக செய்திருப்பாங்க. அதே போல பூஜை அறையில தீபம் ஏற்றுவதற்கு முன்பு, இறை வழிபாடு செய்வதற்கு முன்பு ஒரு முறை பூஜை அறையை சுத்தம் செய்வது ரொம்பவே நல்லது. இன்றைக்கும் நிறைய பேர் இருந்த தங்களுடைய தாய் தந்தையரை இறைவனுக்கு இணையாக நினைத்து தான் வழிபாடு செய்கிறோம். இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய படங்களை நாம் பூஜை அறையில் சுவாமி படங்களோடு சேர்த்து வைக்காம பூஜை அறையிலேயே தனியாக மாட்டி வைத்து வழிபாடு செய்வது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அமாவாசை முடிந்த மறுதினம் நம்மளுடைய பூஜை அறையை மீண்டும் ஒரு முறை சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் கொஞ்சமாக நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துவிட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு இந்த அமாவாசை நாளுக்கான பலன் கை மேலே பலனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நம்ம காகங்களை நம்ம முன்னோர்களுடைய வடிவமாக கருதி சாதம் வைக்கிற பழக்கம் இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் நிறைய பேர் இது மூடநம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளில் இப்படி நம்ம முன்னோர்கள் இந்த வடிவில் வராங்க அப்படிங்கிறதுல அதுவும் ஒன்று. அதனால் முடிந்தவரை நாம் தினமும் காகங்களுக்கு ஒரு பிடி அளவாவது உணவு வைத்து விட்டு வணங்குவது ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி நம்மளால் தினமும் செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, இப்படி அமாவாசை நாட்கள்லையாவது ஒரு பிடி அளவாவது உணவு வைத்து விட்டு வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் அமாவாசை நாட்களில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை நாட்களில் எப்படி வழிபடலாம், அதிலும் குறிப்பாக பங்குனி மாத அமாவாசை எப்படி தனி சிறப்போடு இருக்குது அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.